சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தேமுதிக அதிமுக கூட்டணி முப்பது தொகுதிகள் கேட்டு நிற்கும் பிரேமலதா விஜயகாந்த். வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா. தேமுதிக கூட்டணி இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுக தலைமை. ஆனால் அந்த வகையில் தேமுதிகவோ முன்பெல்லாம் ஐந்து தொகுதிகள் பத்து தொகுதிகள் கேட்கும் பட்சத்தில் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை முழுவதுமாக இரட்டை இலக்கத்தில், அதாவது முப்பது தொகுதிகளுக்கு மேல் கேட்கலாம் என பிரேமலதா விஜயகாந்த் எதிர்பார்க்கிறார்கள் என்றுதான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பி இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இந்த முறை தேமுதிகவானது முப்பது தொகுதிகள் கேட்கப்பட்டால் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக முழுவதுமாக வெளியேறும் என்றுதான் கருத்துக்கள் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தேமுதிக அதிமுக கூட்டணி இல்லை என்று பார்க்கும் பட்சத்தில் யாருடன் கூட்டணி வைப்பார்கள் என்று பார்த்தால் கண்டிப்பாக அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் தான் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக இந்த முறை தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்காக நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா.